கருவேப்பிலை தான் நல்லா இருக்கு. கொத்தமல்லி தலையும் இல்லையே. கொத்தமல்லி தலைங்க.
தலையில இருக்குது.
கருவேப்பிலை காஞ்சி போன கருவேப்பிலை நீ நான் யூஸ் பண்ணி தானே எதுக்கு எடுத்து வீசி வீசினேன்?
யூஸ் பண்ணலையோன்ட்டு எடுத்து வீசிட்டேன்.
பைத்தியக்காரி யூஸ்ட்டு. எங்கடி கொத்தமல்லி தழை இருக்குதுன்னே?
இந்த கீழே டப்பால. இவர் வந்துருவாரு இவரு. இவர் வந்து வீட்டு கதவு, ஃப்ரிட்ஜ் கதவெல்லாம் திறக்கவே கூடாது, வந்துருவாரு.
அத. பண்றீங்க தங்க கிட்டி? அங்க நிறைய பொருளுங்க, அங்க இடத்த விட்டு வர மாட்டேங்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ ஏ ஏ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இனிய மதிய வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காலையில் வந்து சுக்குட்டி கீரை பொரியல் செஞ்சிருந்தா முடிஞ்சுச்சு. ரசம் வைக்கல. இப்போ ரசம் வச்சு இப்போ வந்து என்ன பாலக்கீரையா?
ம்.
பாலக்கீரை சமைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி குட்டி, ஆதி குட்டி விளையாடிட்டு இருக்கிறாரு. இங்க வாங்க, நடந்து வாங்க ரசாமி. ஏ ஏ ஏ ஏ, எப்படி நடந்து வரான் பாருங்க தங்குட்டி. ஆச்சு. நாங்க எப்படி நடந்து போறாரு பாருங்க.
ஏய், வந்துட்டீங்களா?
எப்படி
ஏ வந்துருச்சு தங்கமயிலு.
பாருங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா காயத்ரி வந்து பாருங்க, பாலக்கீரை பொரியல் இந்த கூட நேற்று இருந்து அவங்க அம்மா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அம்மா வீட்டுல இருந்து இல்ல, நான் கடையில வாங்கினது.
ஆ. கடையில வாங்கினா.
அம்மா இருமா, இதை வச்சுட்டு எடுத்துக்கிறேம்மா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி பாலக்கீரை பொரியல் செய்ய போறா.
ம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ரசம் வச்சு தர போறேன் காயத்ரி.
ஆளுக்கு ஒரு வேலையை செய்யணும்.
ஆளுக்கு ஒரு வேலை. ரசம் எப்படி வைக்கணும் பாருங்க, சிம்பிளா வச்சிருந்தாங்க. அம்மம்மா. நீ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், புளி கொஞ்சம், 3 தக்காளி. இப்போ இதை வந்து அரிஞ்சு போடணும். 3 தக்காளி கொஞ்சம் புளி எடுத்துருக்கிறேன். இதை வந்து அரிஞ்சிக்கலாம். சமைக்கிற கூட வாஷ் பேசன் பார்த்து வாஷ் பேசன் தண்ணி பிடிக்கணும். தண்ணி பிடிக்கணுமாப்பா? தண்ணியெல்லாம் பிடிக்க முடியாது. இங்கே நில்லு, இங்கே நில்லுங்க சார். சார் நில்லுங்க சார். உட்காந்து விளையாடுங்க சார். தக்காளி பார்த்துட்டார் தலைவர். நான் கடிச்சு வைப்பானா?
ஆமா.
இங்கே பாருங்க. சரி, இதை அரிஞ்சாச்சா? இப்போ இது வந்து தண்ணி பிடிக்கணும்.
ம்.
புடி, அமுத்தி விடு. கட் பண்ணிட்டு அதான் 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 புடி, இதை புடி, இதை புடி, இதை புடி.
ஸ்டாப் ஆயிடுச்சு இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, ஓடுது.
ஓடுதா?
இங்கே பாரு, எல்லாத்தையும் சிந்திட்டா. டேய், இதுக்கு தான் வந்தியா நைஸா?
அவர் வேலையா இருந்தா.
நீ கீழே இறக்கி விட்றனாவே பயமா இருக்குது எனக்கு. இங்க பாருங்க, எல்லாத்தையும் திந்தி போய் பண்ணிட்டு இருக்காரு பாரு. ஏ ஏ ஏ, நல்லா இது உண்டு. ம் உட்காந்து அப்படி கம்மனு. இந்த ஒரு தக்காளி தான் உனக்கு.
தொடக்கூடாது. இந்த பக்கம் வா, இப்படி வா, இந்த பக்கம், இந்த பக்கம் வா. எதுக்கு அமுத்துறதுக்கு பார்க்குறீ நீ? ம், அந்த கூடை கம் துண்ணி. இங்கே ஏய், அச்சச்சோ. மொத்தத்தில் ஏதாவது கீழே தள்ளிட்டே இருக்கணும் உங்களுக்கு.
ஏன் ரசம் வைக்க முடியாதா?
கருவேப்பிலை தான் நல்லா இருக்கு. கொத்தமல்லி தலையும் இல்லையே. கொத்தமல்லி தலைங்க.
கொத்தமல்லி தலையெல்லாம் இருக்குது.
கருவேப்பிலை காஞ்சி போன கருவேப்பிலை நீ நான் யூஸ் பண்ணி தானே எதுக்கு எடுத்து வீசி வீசினேன்?
யூஸ் பண்ணலையோன்ட்டு எடுத்து வீசிட்டேன்.
பைத்தியக்காரி வீசிட்டு. பார்த்தீங்கன்னா நான் எப்படி ரசம் வைக்கணும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பச்சை மிளகா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பூண்டு வாங்கினேன். பெரிய பல் பூண்டு அந்த குடுன்னு பார்த்தா இப்படி இப்படி இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு பெரிய பல் பூண்டு மாதிரி இருக்குது. ஆனால் இதை உடச்சிட்டோம்னா பாருங்க, எல்லாம் உள்ளுக்குள்ளே பாருங்க, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது. ஏமாற்றிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் இந்த பொருட்களெல்லாம் போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க. இங்க பாருங்க, குருமிளகு, ஒரு பச்சை மிளகா, பூண்டு, குருமிளகு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீரகம். இங்க பாருங்க சீரகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம், இருக்கிற எல்லாத்தையும் போட்டுற வேண்டியது. வெந்தயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியும் போடுவேன் நான். ஏன்டி வேக்கிற இப்படி?
இல்ல, இருக்கிற எல்லாத்தையும் போடுவேன். பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் இருக்குது.
அதெல்லாம் போட மாட்டேன். கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை வேறுங்க இருந்துச்சு, எடுத்து குப்பையில் வீசிட்டா.
காஞ்சு வச்சு இதை யூஸ் பண்ண முடியாது.
காஞ்சி போனதான் நல்லா நல்லா தான் இருக்குது. என்ன
சரிங்க, ஓகேங்க, நீங்களே வீசுறீங்க.
அன்னைக்கு தான் நான் விளக்கம் சொல்லி ஒரு வீடியோ போட்டேன் நான். எங்கடி கொத்தமல்லி தழை இருக்குதுன்னே?
இந்த கீழே டப்பால
ம்
இவர் வந்துருவாரு. இவரு வந்து வீட்டு கதவு ஃப்ரிட்ஜ் கதவெல்லாம் திறக்கவே கூடாது, வந்துருவாரு இவரு.
அத ஃப்ரிட்ஜு சாத்தியாச்சு. ஃப்ரிட்ஜு சாத்தினதுக்கு அப்புறம் வேண்டிக்கிறேன் பாருங்க.
அதுல போய் அவனை பார்த்துட்டு இப்படி முட்டு கொடுத்துட்டு இருப்பான், முட்டு முட்டுன்ட்டு.
சரி சரி, ஓகே. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் போட்டாச்சுங்களா? அதுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி தழை, அப்புறம் பாருங்க உரிச்சு வச்சுக்கிற ஒரு வெங்காயத்தையும் போடுறோம் பாருங்க. இது எல்லாம் போட்டு இப்போ அரைக்கிறேன் நான்.
பாருங்க.
பாருங்க வச்சாச்சுங்களா? நான்.
ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, இப்படி அரைச்சாச்சுங்களா? இது அப்படியே ஏண்டி மயிலு?
என்ன வேணும்?
இது அப்படியே சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள கொட்டிடுவேன் நான். கொட்டிட்டு கூடயே வந்து ஒரு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காய டப்பாங்க, பெருங்காயத்தூள்.
அது சாப்பிட்ற பொருள் இல்லை.
பெருங்காயத்தூள் போட்டாச்சுங்களா? கூடயே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். இது சுத்தமாக எடுத்துட்டு இது கரைச்சிடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கரைச்சி எடுத்தாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க. கரைச்சி எடுத்து இந்த வண்டலெல்லாம் எடுத்துடலாம். சுத்தமாக கரைச்சிட்டேன் நான். சூப்பராக இருக்குது. ஏண்டி காயத்ரி பாருங்க, இந்த கீரையில் சட்னி பண்ணுறாலாமா பொரியல் பண்ணுறாலாமா? ஆ.
ஆமா, அத்தனையும் சட்னி பண்ண முடியாது. நீங்க தானே எதுல எல்லாத்துலயுமே சட்னி அரைச்சிருக்கிறோம்.
ஆ.
இதுல சட்னி அரைச்சதே இல்லை நீங்களா? சரி, அதனால அதுல கொஞ்சம் எடுத்து சட்னி அரைச்சு பார்க்க போறோம்.
சரி, மாங்காய் சாப்பிட்றாரு தலைவர். சரி சாப்பிடுங்க. நீ அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஃபைனல் அது முடிஞ்சுச்சு. நீ நான் இப்படி தாளிச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. எனக்கு ரசம் வச்சாச்சு போச்சுடா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கள் போசியில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு, சூடாயிருச்சு. பார்த்தீங்கன்னா கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை எங்கிட்ட இல்லை, ஆனால் வெறும் மிளகா மட்டும்தான். இது ஒரு கரண்டி காணுமா?
ஏன்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை எடுத்து ஊற்றி இல்லை கையில் பிடிச்சி ஊற்றணும், அதனால இருங்க நான் ஊற்றிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றியாச்சு. இங்கே பாருங்க, சக்கை எடுத்தாச்சு, ஊற்றியாச்சு. மேலே வந்து நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சிடலாம். இது கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மாம்பழம் ஊட்டி விட்டு எப்படி சாப்பிட்றான். மாம்பழம் வேணுமா சாமி? இங்க பாருங்க, நான் ஊட்டி விட்டா மட்டும் எடுத்தாங்க. ஆ சரி அழகு. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மாம்பழம் இன்னும் வேணுமா? ம், மறுபடியும் இங்கே வந்து நின்னாச்சு ஃப்ரெண்ட்ஸ். காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா சட்னிக்கு எதுவும் ரெடி பண்ணிட்டுக்கிறா.
ம்.
ஏன்னா உளுந்தெல்லாம் போட்டுருந்தானே இதெல்லாம்
கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், குருமிளகு, வரமிளகாய், பச்சை மிளகாய் ஒன்று, அப்புறம் தக்காளி.
குருமிளகெல்லாம் போட்டு இருக்குது. இதெல்லாம் போட்டு தக்காளி ஒன்று, சட்னி.
ம். ஆமாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்ததுன்னா நாங்கள் வீடியோ போடுறோம். சரி, முதல்ல நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் போடுறோம்.
நான் எல்லா சட்னியும் அரைக்கிற மெத்தட்ல தான் இதை செய்யறேன்.
ஏன்னா ஆ.
பார்ப்போம், நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக போடுறோம்.
நான் பாட்டுக்கு போட்டு அவங்க செஞ்சு பார்த்து நல்லா இல்லைங்க கழுவி ஊற்றுனாங்க, என்ன பண்ணுறது?
ஆமா, இப்பதான் நாமளே ஃபர்ஸ்ட் டைம் பாலக்கீரை செய்யறோம்.
ஆமாம், பாலக்கீரையில் செய்கிறோம்.
ம்.
ஓகே, அது செஞ்சுட்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு உங்கள் வீடியோ போட்டிருக்கிறோம் ஆல்ரெடி. அது சிம்பிளாக எந்த பொரியல் எல்லா பொரியலும் செய்கிற மாதிரி தான்.
எல்லா பொரியலும் செய்யலாம். வெங்காயம், மிளகாய், கீரை, அவ்வளோதான்.
ஆமாம்.
கடுகு
நான் வச்ச ரசம் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. பார்த்துக்கோ, நுர வந்த மூடி வச்சா தெரியாது.
லைட்டா கொதி வந்தா நிறுத்திடுவா.
ஒரு நுர வந்து ஒரு சின்ன கொதி முடிஞ்சது.
சரி.
ம், சரி, உங்க பணியை தொடருங்கள், பணியை தொடருங்கள். அந்த கூடையில் இருக்கிற வெங்காயம் முடியிற வரைக்கும் நீங்க இங்கே இடத்த விட்டு வர மாட்டீங்க.
அதெல்லாம் கீழே கவுத்திட்டு தான் வருவாரு.
இங்க பாருங்க, எப்படி தூக்கி தூக்கி வீசுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க ஒரு பெரிய வெங்காயம் தூக்கி போட்டிருக்கிறேன். ம், போடு போடு. எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், வேண்டாம். பாருங்க, அப்படியே டயர்டாகி உட்காந்துட்டார் கீழே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்குது. இது ஒரு சின்ன vlog மாதிரி எடுத்திருக்கிறேன் நான். இந்த மாதிரி டெய்லி வீடியோ போடுறேன்னு சொல்லுங்க. குட்டி தங்கம் சேட்டையோட இந்த வீடியோ போடலாம். ஏன் காயத்ரி?
ஆமா.
திரும்பி பார்க்காமயே குரங்கு மாதிரி நின்றுட்டு இருக்கிறேன்.
நீங்க அங்க உட்காந்து பேசிட்டு திடீர்னு அங்க போய் நின்னுட்டுக்கிறீங்க.
ஆ. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ போடலாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.
பாய்.